முதல் பட இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்த சிவாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் கதையை முன்னாடி சொல்லியிருந்தார். சொல்லும்போது சார் நாளைக்கு சத்யராஜ் சாரை மீட் பண்ண போகிறோம், கதை சொல்கிறதுக்கு என்ன சொல்லுவார்னு தெரியல சார் அப்படின்னாரு. நான் அந்த கதை கேட்டதுக்கப்புறம் சொன்னேன், கண்டிப்பாக அந்த கதையை ஓகே சொல்லுவார் சார், நான் அவருடைய கேரக்டர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன். கதை கேட்டு முடிச்சோன்னே சார் ஓகே சொல்லிட்டாரு சொன்னார் எனக்கு. சார் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி சார் சத்யராஜ் சார் இந்த கதை நீங்கள் பண்ணதுக்கு. ஏன்னா அந்த கதையோட கேரக்டரேஷன் உங்களுக்கு தெரியும், நான் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேங்க தெரியும். அதே மாதிரி ஓகே பண்ணி சூப்பராக பண்ணிருக்கீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சார். அண்ட் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களுக்கும், தர்ஷன் நம்ம ரஜினி முருகன் நடித்தார் அவர், அதில் இந்த வந்து ஹீரோவாக பண்ணுறாரு, அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஆமா சார், ரஜினி முருகன்ல ஒரு செகண்ட் ஹீரோவா நடிச்சாரு, ஒரு செகண்ட் வருவாரு
ஆமாம் கரெக்டு சார், ரெண்டு செகண்ட் வருவாருங்க. ஸோ
சாரி சாரி தர்ஷன் ரசிகர்கள் கோச்சிக்க வேண்டாம், ரெண்டு செகண்ட் வருவார்.
சார்.
நல்ல ஒரு கைத்தட்டல் தர்ஷனுக்கு கொடுக்கலாம்.
சார் ஆனா நீங்க தான் அவருக்கு நிறைய கத்துக் கொடுத்ததா சொல்றாரு சார்.
அப்புறம் எல்லாரும் சொல்லும்போது பார்க்கும்போது நீங்கள் டான்ஸ் பட்டை கிளப்பிங்க தோணு தோணுது. நான் ஆவலுடன் இருக்கேன்.
இல்லை இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்றாரு சார், ஒரு ரெண்டு ஸ்டெப் போடுறாரு.
அப்புறம் பண்ணுறாரா, நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன், பார்த்துட்டு தான் போகணும்.
ஃப்ளோர் ஸ்டெப் போட போறாரு சார், ஃப்ளோர் ஃப்ளோர் ஸ்டெப்.
அப்புறம் அருண்ராஜ் காமராஜ் பற்றி சொல்லணும். அவர் வந்து நானும் அவரும் சண்டையில் தான் ஃப்ரெண்ட் ஆனோம். எப்படின்னா நான் கிரிக்கெட் விளையாட போகும்போது எங்கள் டீமு சிவா டீம் ரெண்டு ரெண்டு டீமு விளையாடும்போது பால் போடும்போதே ஃபோர்ன்றவார், சிக்ஸ்ன்றவார். அடி சண்டை வந்து ரெண்டு பேரும் அடிச்சு மல்கட்ட போயிட்டோம். அவன் சிவா ஓடி வந்து தடுத்து, இல்லை அவர் என் ஃப்ரெண்டுங்கன்னு. அப்புறம் தான் நான் ஃப்ரெண்ட் ஆனோம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆனோம். அந்த கிரிக்கெட் விளையாடும் போது அவர் எந்த அளவுக்கு அதில் வந்து நுணுக்கமாக விளையாண்டாரோ அதே நான் அந்த மேக்கிங் சாங் பார்த்தேன். நான் எங்கே சண்டை போட்டோமோ அங்கே தான் எடுத்திருக்காங்க ஷாட்லாம். ஸோ அந்தளவுக்கு அந்த நேசிக்கிறார் அந்த கிரிக்கெட் விளையாட்டை பற்றி. அது விமன்ஸ் கிரிக்கெட் பற்றி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சிவா கூட சொல்லுவார் அடிக்கடி வந்து, சார் வந்து படங்களில் வந்து நேற்று நைட்டு ஒன்று ஃபோன் பண்ணார், சார் ஒரு படத்தில் ஒரு டபுள் மீனிங் டைலாக் மாதிரி இருக்குது சார். எங்கே சார் நம்ம படத்தில் அப்படிலாம் வைக்க மாட்டோமே, அப்படிலாம் கிடையாதே அப்படின்னு. இல்லை சார் ஒரு டைலாக் சார் அப்படின்னா. அது பார்த்தா அப்படி தெரியல. அப்புறம் அவர் சொல்கிறது சென்னைக்காரங்களுக்கு வந்து மெட்ராஸ் பாசியில் வந்து டபுள் மீனிங்காக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம படத்தை பார்க்க வந்து பெண்கள் ஆடியன்ஸ் அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். ஸோ அதனால் வந்து ஒரு பெண்களை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் ரொம்ப அக்கறையாக இருப்பார். தன்னுடைய முதல் ப்ரொடக்ஷன் படமே ஒரு பெண்களுக்கான ஒரு படமாக எடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். அது முதல் படங்கிறது வந்து முதல் படம் அந்த ஒரு முதல் படம் எடுக்கிறது வந்து என்னென்னா, நான் நண்பனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அதை தாண்டி முதல் படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரு பயம் இருக்கும். அப்படியே விட்டுட்டு போயிடலாம். நான் வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாரும் அப்படியே சார் அது வருவாங்க. எனக்கு வந்து ராஜேஷ் சார் வந்து ஒரு நண்பனாக இருந்து எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி தன்னுடைய நண்பனுக்கு வந்து சிவா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த படம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
சார் ஜென்ரலாக வந்து மோதலுக்கு அப்புறம் காதல் வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு தான் வரும். ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு டேரக்டருக்குள்ளே வந்திருக்கு மோதலுக்கு அப்புறம் காதல். இந்த காதல் ரொம்ப நாள் நீடோடி வாழணும். உங்களுக்கு என்ன கேள்வினா சார், இப்போ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் படம் எடுத்தா எதை வச்சு ஸ்போர்ட்ஸ் படம் எடுப்பீங்க? பீட்டாலேருந்து யாரும் வரல இல்லை. Okay. Option A Jallikattu, option B rekla race, இல்லை option C lemon spoon game.
ஆமாம், எங்கிட்ட இங்கே ஆப்ஷன் சி டிலாம் எங்கிட்ட கேட்கலாம்ல, நீங்களே ரெண்டு டிசைட் பண்ணாலும்.
இல்லை நீங்கள் வச்சிருக்க எது சார்?
ஜல்லிக்கட்டு தான் நமக்கு பிடிச்சது, ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு ஓகே.
ஆமாம்.
Super sir, thank you so much sir.